டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 20 சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணுது. எனக்கு கருவேப்பிலை, ஒரு 20 பல் பூண்டு நல்லா போட்டு நல்லா வதங்கட்டும். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள். ஒரு செகண்டு வதக்கிட்டு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை மூணும் ஒரு சுற்று சுற்றிக்கிறணும். நைஸாக அரைச்சிடக்கூடாது, ரிவர்ஸில் போட்டு சுற்றணும். இப்போ அதை நல்லா வதக்கிக்கங்க. தேவையான அளவு கல்லுப்பு. பிரிஞ்சு பச்சை வாடை போனோன்னே வேக வச்ச அவரைக்கொட்டையை எடுத்து கொட்டிடுங்க. இப்போ அந்த ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு பச்சை மிளகா, உப்பு காரம் செக் பண்ணிடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா குழம்பு கொதித்து பச்சை வாடை போகட்டும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு அருமையான சுவையில் அவரைக்கட்டை குழம்பு ரெடி. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.